வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே பதினஞ்சு ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் ஊருக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு பாதை ஒரு சிறாரை கடந்து மேலே போகணும். இந்த நிலம் கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும், கரெக்டாக அடிவாரமாக இருக்கும். இந்த நிலம் மொத்தம் பதினஞ்சு ஏக்கரு. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் ஆறு லட்ச ரூபா. ஒரு ஏக்கர் ஆறு லட்ச ரூபான்றது ஃபைனலு. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ARR Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.